உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எனது அத்துணை ஆருயிர் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு எதற்காக இந்த காணொலி என்றால், தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குருந்தன்கோடு அப்படின்னு சொல்லக்கூடிய வடக்கு கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக ஒரு தெருமுனை பொதுக்கூட்டம் மாதிரி ஒன்று நடத்தியிருக்காங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஒரு கடைஞ்செடுத்த ஒன்னா நம்பர் தற்குறி ஒருத்தன் தமிழினத்தின் ஒப்பற்ற மாவீரன் தேசிய தலைவர் மாவீரன் பிரபாகரனை பற்றி இழிவா பேசியிருக்கான். அந்த இழிவுபடுத்தி பேசிய அந்த தற்குறி,
பிரபாகரனை பிரபாகரனையும் தலைவனாக ஏற்றுக் கொண்டிருக்கிறீங்க. இப்போன்னு சொல்லி தந்தை பெரியார விமர்சனம் பண்ணா, பிரபாகரன் எங்களுக்கு விமர்சனம் பண்ணதுக்கு பெரிய நேரம் இல்லை. பிரபாகரனை விமர்சனம் பண்ணாம இருக்க காரணம் என்ன தெரியுமா? பிரபாகரனை இந்த மண்ணில் ஈழ தமிழருக்காக போராடினார் என்ற ஒற்றை காரணத்துக்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் தலைவர்கள் பிரபாகரனை மதிக்கிறார்கள். அந்த ஒற்றை காரணத்துக்காக தான் பிரபாகரனை இஸ்லாமியர்கள் தொட்டு கூட பார்க்கல. ஏன் தெரியுமா? காத்தாங்குடியில நூற்றுக்கு மேற்பட்ட மக்களை காத்தாங்குடி பள்ளிவாசல் வீர பிரபாகரன் பெரிய வீரன் சொல்லி பேசிட்டு இருக்க.
சின்ன சந்தையில போட்டு பேசாம அங்க வரோம். அங்க இருந்திருந்தா அடி கொடுத்து விரட்டி இருக்கலாம்.
அந்த பள்ளிவாசல்ல, காத்தான்குடி பள்ளிவாசல்ல தொழுந்துட்டு இருந்த மக்களுடைய முதுகுக்கு பின்னா சுட்ட வந்தான் உன் தலைவர் பிரபாகரன். எங்க தலைவர் அறிவித்திருக்கக்கூடிய தலைவர்களை பார், ஒரு உயிரை கொண்டதாட்டு வரலாறு உண்டா? ஒரு உயிரை கொண்டதாட்டு வரலாறு உண்டா? உன் தலைவர் மனித உயிர்களை கொன்றவன். இங்க எங்க தந்தை பெரியாரு, அம்பேத்கர், இன்னும் பல தலைவர்களை எங்க தலைவர் கொள்கை தலைவர் அறிவித்திருக்காங்க. எத்தனை உயிரை கொண்டாங்க? உனக்கு என்ன தகுதி இருக்கு சீமா? ஏன் எங்க கொள்கை தலைவர்கள் பேசுறதுக்கு ஒன்ன என்ன தகுதி இருக்கு உனக்கு? அந்த கட்சியில இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நான் சொல்கிறேன், என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு எல்லாம்?
உனக்கு எங்களோட வன்மையான கண்டனங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நீ பேசிய காணொளிக்கு நீ மன்னிப்பு கேட்கணும். உனக்கு சீமானுடைய நாம் தமிழர் கட்சிக்கும் பிரச்சனைனா நீ சீமான பேசு, சாட்டை துரைமுருகனை பேசு, இடும்பாவன கார்த்தியை பேசு, எவன வேணாலும் பேசு. அந்த கட்சியில எங்களுக்கு அதை பத்தி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாம் தமிழர் கட்சி தேசிய தலைவர் பிரபாகரனை கொள்கை கொள்கை தலைவராக ஏற்று அந்த கட்சியோட தலைவராகவே ஏற்று பயணிக்கிறாங்க அப்படின்னா, அதற்காக நீ வந்து ஒரு தேசிய தலைவர், தமிழினத்தின் தலைவரை வந்து நீ இழிவுபடுத்தி பேசி விடுவாயா? ம் உன்னோட இந்த பேச்சுக்கு எங்களோட மிகப்பெரிய கண்டனங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதனாலதான் இந்த அவசரமா இந்த வீடியோவை நான் வெளியிடுறது காரணமே, அவன் பேசிய பேச்சுக்கு அவன் மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் தமிழக வெற்றி கழகம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பல்வேறு தொகுதிகளில் தமிழ் தேசிய பற்றாளர்கள் மூலம் தோல்வியை தழுவுவீர்கள் என்பதை இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மேகதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் எங்கள் உயிரல்ல, எங்கள் உயிருக்கு மேல். அப்பேற்பட்ட அந்த மாவீரனை இழிவுபடுத்தி பேசும் அந்த தற்குறி தற்குறி நாய் மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கல அப்படின்னா மன்னிப்பு கேட்க வைப்போம். அதனால மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல அந்த தற்குறி நாயை தமிழக வெற்றி கழகத்திலிருந்து நீக்கணும் அப்படின்றதையும் இந்த இடத்துல நாங்க தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு கோரிக்கையா வச்சுக்கிறோம். உங்க அரசியல் நோக்கத்திற்காக ஒரு தமிழினத்தின் தேசிய தலைவரை இழிவுபடுத்திய ஒருவனை நீங்கள் கட்சியில வச்சிருப்பது உங்க கட்சிக்கு நல்லதல்ல, அது ஆபத்து. உடனே அதுக்கு அந்த ஆக்ஷனுக்கு ரியாக்ஷன் எடுத்துருங்க. இல்லை அப்படின்னா விளைவுகள் மோசமா இருக்கும். தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களை தமிழக வெற்றி கழகம் சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகிவிடும். அந்த பேசின தற்குறி நாய்க்கு ஒன்று சொல்றேன், தற்குறி பயலே, உன உனக்கும் சேர்த்து தாண்டா போராடினார் அந்த ஆளு. நீயும் இந்த உலகத்துல உன்னோட தாய்மொழியான தமிழும் இந்த உலகத்துல தனக்கான ஒரு அங்கீகாரத்தை மீட்டு வாழ வேண்டும் என்பதற்கு தாண்டா பேசினார் தற்குறி பயலே. ம் எப்பேற்பட்ட ஒரு மாவீரனை நீ அழகா விமர்சனம் பண்ற. மைக்கு கிடைச்சிருச்சு, மேடை கிடைச்சிருச்சுன்னு உடனே உன்னெல்லாம் பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க பாரு. மரியாதையா மன்னிப்பு கேட்கணும். நீ மன்னிப்பு கேட்கல, மிகப்பெரிய விளைவுகளை நீ சந்திக்க நேரிடும். தேசிய தலைவர் பிரபாகரன் ஒரு தனிப்பட்ட கட்சியின் சொத்து இல்ல, ஒட்டுமொத்த தமிழினத்தின் சொத்து. அந்த சொத்தை வந்து நீ இழிவுபடுத்த நினைச்சா நாங்க விட்டுருவோமா? ம் உங்க அக்காவும் தங்கச்சியும் சீரழி சீரழிச்சுட்டாங்கடா, சீரழிச்சுக்குந்தாங்கடா இலங்கையில. அதை அதை கண்டு கோபமுற்று உன்னோட நூற்றாண்டுல இருந்து போராடி நின்னவன்டா வேலுப்பிள்ளை பிரபாகரன். நீ எல்லாம் ஈஸியா விமர்சிக்கிற. பெரியாரை விமர்சிச்சா நீங்க நொட்டி தள்ளிடுவீங்களாங்க. பெரியாரை விமர்சிச்சா எவன் விமர்சனா அவனை விமர்சிடா. அதை விட்டுட்டு வேலுப்பிள்ளை பிரபாகரனை பத்தி பேசுற. தயவு செய்து இந்த காணொலியை பார்க்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் அவன் மீது கடும் நடவடிக்கை எடுக்கணும். இல்லை அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை நாங்க எடுப்போம், தமிழ் தேசிய பற்றாளர்கள் எடுப்போம் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.